இந்த உலகத்துல யாருமே தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் வரல. இந்த மாதிரி சிந்தித்து செயல்பட்டு பல ஞானிகள் சொன்னதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொருத்தரும் கூட இருந்து உட்கார்ந்து சொல்லி கொடுத்துட்டா இருந்தாங்க. அவங்கவுங்க நூல்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி சத்சங்கம் ஒவ்வொருத்தரும் கேட்டு தெரிஞ்சு அப்புறம் நாமளும் யூகிச்சு யூகிச்சு அனுபவத்துல தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். இப்ப இதோட நான் சொல்லி தான் தந்திருக்கிறேன், நீங்க தானே அனுபவத்துல தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? லட்டு இன்னைக்கும் சொல்லிட்டேன், எழுதியும் தந்துட்டேன், இன்னைக்குமா சாப்பிடணும்ல நீங்க. அப்ப சாப்பிட்றதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும்ல. எப்படி விளக்கு உங்ககிட்ட வந்து இப்போ ஒரு கடுகளவு அணு அளவு ஒளி தான் இருக்கு. அதான் உங்க ஜீவனுடைய தன்மை. இதை வந்து பெருசாக்கணும். ஒரு விளக்கு எரியுது, என்ன இருக்கு விளக்கு எரியுது, இதை பெருசா எரியதுக்கு என்ன செய்யணும்?
அந்த விளக்கோட திரிய கொஞ்சம் பெருசாக்கணும், கொஞ்சம் பெருசாகும்.
அவ்வளவுதான். அது திரிய பெருசாகணும்னு சொல்ல, தூண்டி விடணும்னு சொல்றேன்,
தூண்டி விடும், தூண்டி விடும்.
அவ்வளவுதானே. இப்ப இருக்கிறது இன்னும் கொஞ்சம் பிரகாசமா எரியணும்னா இன்னும் கொஞ்சம் தூண்டி விட்டுட்டீங்கன்னா இன்னும் பிரகாசமா இருக்கும். இன்னும் தூண்டுனா இன்னும் பிரகாசமா இருக்கும். அவ்வளவுதானே. எவ்வளவு தூரம் தூண்டுறோமோ அந்த அளவுக்கு பிரகாசமா எரியும். நீங்க அவ்வளவுதான் செய்யணும். இறைவன் ஒளியா இருக்கிறாரு, நம்ம அதே அம்சம் நம்முடைய ஜீவன் ஒளியா இருக்குது, நம்மகிட்டயே அப்படிதான் இருக்கு. அது நம்ம கண்ணிலையும் ஒளியா தான் துணக்குது. இந்த சின்ன ஒளியை பிடிச்சி பேரொளி அடையணும். இதுதான் ஞான சாதனை. இதைத்தான் நம்ம செய்யணும்.